நாம் தமிழர், நாம் தமிழர், ஆ
ஓ யோ, இந்துக்களாய் ஒன்றிணைவோம், இந்துக்களாய் ஒன்றிணைவோம்.
நாம் தமிழர், நாம் தமிழர்.
சரி விடுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு ஒன்னாயிட்டோமா?
அரோகரா அரோகரா.
முடிஞ்சு போச்சா? எதுக்குங்க நாம் தமிழ்னு ஏன் மூஞ்சி பிடிச்சி இடிச்சிட்டு இருக்க? படி அளக்குறதே நான் தானே, அப்புறம் என்ன?
ஓனரை மறந்துட்டேன், உணர்ச்சி வசப்பட்டுட்டேன்.
ஆஹ் உணர்ச்சி வசப்படலாம், ஆனா சரக்கடிச்சு உணர்ச்சி வசப்படக்கூடாது, சரியா? சீமான் ஆகலாம், ஆனா பாட்டில் ஆகக்கூடாது, புரியுதா?
பாட்டிலா இருக்கக்கூடாது, அவ்வளவுதான்.
பாட்டில் ராதான் எல்லாம் படம் எடுக்காங்க, பாட்டில் சீமான்னு படம் எடுத்தா பிச்சுக்கிட்டு ஓடும். ஏன்னா யூடியூப்ல இல்ல, அகில உலகம் எங்கும் திரள்நிதி வசூலிப்பாங்க.
யூடியூப்லயே ஓடிடும், திருநதி வசூலிப்பாங்க.
விடுங்க, என்னெல்லாமோ நடக்கும். பாட்டில் சீமான்னு பேர் வச்சா பாட்டில் சீமானும் இந்த எச் ராஜாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு ஒரே லைன்ல சேர்றான் பாத்தீங்களா?
ஆமா ஆமா.
அதுதான் thiruparankundram.
அதுலயும் சைமன் செபஸ்டின் சீமானும் H Raja Sharma, H Raja சர்மா, ரங்கராஜ் பாண்டே எல்லாம் வந்து சேர்ந்து தமிழ் கடவுளை காப்பாத்த போறேன்றாங்க.
ஆஹ் எச்ச Raja Pandey, எச்ச ராஜா சர்மா, ம் ஆஹ் இவங்க எல்லாம் ஒன்னா சேர்றாங்கல்ல, இதுதான் thiruparankundram. ஏண்டா
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
என்ன?
மேடையில ஏறி தமிழ் கடவுள் தமிழ் கடவுளை காப்பாத்துறேன்.
ம்
எனக்கு என்ன சந்தேகம் வந்துருச்சுன்னா, கடவுளை ஏன் இவங்க காப்பாத்தணும்? கடவுள் தானே.
கடவுள்னு ஒண்ணு இருந்தா காப்பாத்தலாம், நம்பர் ஒன்னு.
கடவுள் இல்லைங்க, கடவுள் இருக்கட்டுங்க, இருந்துட்டு போட்டோம்.
சரி, அப்படி இருக்கிறதாவே வச்சுக்கிடுவோம். அவர் தானே நம்மளை காப்பாத்தணும்.
கடவுள் தானே நம்மளை காப்பாத்தணும்.
ஆமா,
இவங்க கடவுளை காப்பாத்த போறேன்றாங்க, மலையை காப்பாத்த போறேன்றாங்க.
அவங்க கடவுளும் காப்பாத்தல, மலையும் காப்பாத்தல. அவனும் ஓட்டு வாங்கி பார்க்கணும், எப்படி ஓட்டு வாங்குறது, ஏதாவது ஒருத்தரை எதிரியாகணும்.
ம் இல்லைங்க, அப்படிலாம் அப்படிலாம் நான் இல்லை, நான் ஒத்துக்க மாட்டேன்.
நீ ஒத்துக்கலனா
சிக்கந்தர் மலையா ஸ்ரீ ஸ்கந்தர் மலையா அப்படிதான் பிரச்சனை.
ஸ்ரீஸ்கந்தர், ஸ்ரீஸ்கந்தருங்கிறதும் பிரச்சனை தான், சிக்கந்தருங்கிற பேரும் பிரச்சனை. அந்த சிக்கந்தருங்கிறது புதுசாலாம் பேர் இல்ல, அது முன்னாடி இருந்தே இருக்குது.
எழுநூறு வருஷமா
ஆமா, அதாவது ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல முப்பத்தி மூணுல கொடுத்தவர் பேரு ராம் ஐயர்.
ராம் ஐயர் எழுதி வச்சுக்கங்க, எழுதி வச்சுக்கங்க.
ராம் ஐயர் அவரே வந்து அவ அவரே அதுல வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு கிளியரா அவரே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காரு.
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, நேர போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வழக்கு வருது, நேரடியா போறாரு.
ம் ம் ம்
இங்க இருந்து கோர்ட்ல உட்காந்துட்டுலாம் ஏசி ரூம்ல உட்காந்துட்டுலாம் தீர்ப்பு சொல்லல, நேர மலை ஏறிட்டாரு.
ம் ம் ம்
சிக்கந்தர் எங்கெல்லாம் இருக்கிறாரு, அவருடைய தர்கா எங்க இருக்குது, அந்த நெல்லித்தோப்பு எங்க இருக்குது, எல்லாமே பார்த்து இவங்க புழங்குற இடம் இது, அவங்க புழங்குற இடம் இது, இவங்க போற வழி எது, அவங்க போற வழி எது, எல்லாமே தனித்தனியா தான் இருக்குது.
ஏரியா அது. ம் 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 அவங்க போற வழி அது.
அப்புறம் எதுக்கு பிரச்சனை?
ஆனா இதுல ஒரு ஒற்றுமை இருக்கு.
ஆ ம் ம்
இனி எந்த வழியில போனாலும் சரி, எப்படி போனாலும் சரி, இவனும் ஆடு மாடு அடிச்சு சாப்பிடுவான், அவனும் ஆடு கோழி எல்லாம் வெட்டி சாப்பிடுவான், ரெண்டு பேரும் சாப்பிடலாம்.
ம்
அதெல்லாம் ஒரு பிரச்சனை, அதை பத்தி பிரச்சனையே கிடையாது.
பிரச்சனையே இல்லை. ஆக்சுவலா வந்து அங்க வந்து ஆடு கோழி வெட்டிட்டான் ஆடு கோழி வெட்டிட்டான்றாங்க.
ம் ம்
முதல்ல இந்த பஞ்சாயத்தை முடிச்சிருவோம். தீர்ப்புல யார் யாருக்கு எந்தெந்த இடம்னு பிரிச்சு கொடுத்தாச்சு, முடிஞ்சு போச்சு.
அவ்வளவுதான்.
இல்ல நாங்க ஒத்துக்க முடியாதுங்க, ஹைகோர்ட்டுக்கு போறோம், சரி வாங்க ஹைகோர்ட்டு, அங்கேயும் அதாங்க அப்படின்ட்டாங்க.
ஆஹ் அங்கேயும் செருப்பால் அடிச்சு அனுப்பிவிட்டாங்க. ம்
இல்ல இல்ல நாங்க லண்டன் போறோம், பிரிவு பிரிவு கவுன்சில் வரைக்கும் போறோம், லண்டன் போறாங்க.
லண்டனுக்கு வரையும். ம் thiruparankundram தூக்கிட்டு லண்டனுக்கே போயிட்டாங்க.
அங்க போறாங்க. அங்க போனா அவர் ராம் ஐயர் சொன்னதுதான் சரிதாங்க, இது பாரம்பரியமா எழுநூறு வருஷமா அவங்க கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, இவங்களும் கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, முடிஞ்சு போச்சுன்னு அனுப்பி விட்டாச்சு.
சரியா போச்சு.
இவங்க அதை விடுறதா இல்லை, மறுபடியும் மறுபடியும்
இல்ல ஒண்ணும் இல்ல, நானும் எங்க அண்ணனும் இருக்கோம், சரியா?
ம்
ரெண்டு பேரும் சொத்து பிரச்சனை வந்துருச்சு, ஏதோ ஒரு பிரச்சனை, என்னை வந்து பிரிச்சு விட்டாங்க. நீ உனக்கு அந்த வீடுப்பா, உனக்கு இந்த வீடுப்பான்னு நீங்க ரெண்டு பேரும் இருக்குங்க.
ஆமா அவ்வளவுதான்.
இப்ப நான் உன் வீட்டு கிச்சன்ல வந்து ஏய் உன் கிச்சன் உன் வீட்டுல எதுக்கு இன்னைக்கு வெண்டைக்காய் சமைக்கிற, உன் வீட்டுல எதுக்கு இன்னைக்கு வந்து கோழி இருக்கிறேன்னு கேட்டா எப்படி இருக்கும்?
ஆமா, ஆமா.
அந்த மாதிரிதான் இவனு இப்படி கேட்டு வச்சிருக்கானுங்க.
இன்னொன்னு அவங்கவுங்களுக்கு இடத்த பிரிச்சு கொடுத்தாச்சு. அவங்கவுங்க அவங்கவுங்க கலாச்சாரத்தை வழிபாட்டு முறையை பின்பற்றுறாங்க.
ம்
இன்னும் பாத்தீங்க அப்படின்னா அங்குள்ள முருகன் கோயிலுக்கு முஸ்லீம்கள் வராங்க, முஸ்லீம்கள் வராங்க, நிறைய பொருட்கள் தானம் கொடுக்குறாங்க, உதவிகள் செய்யறாங்க.
ம் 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 ம்
இந்த பக்கம் போனீங்கன்னா இந்துக்கள் போறாங்க தர்காவுக்கு.
ம் ம்
ஆடு கோழி வெட்டுறதுங்கிறது நீங்க தர்கால போய் வெட்டுறது யாருடைய கலாச்சாரம்?
ம்
முஸ்லீம் கலாச்சாரமா? கிடையாது. அது இங்க உள்ள உங்க தமிழர்களுடைய கலாச்சாரம். அவங்க எந்த சாமியை கும்பிட்டாலும் சரி ஆடு, ஆமா, முருகனுக்கு ஆடு கோழி படைத்தார்கள்.
பலி கொடுப்பாங்க, படைக்கிறேன்ட்டு. ம்
வேலன் வெறியாடி வெறியாடி வரும்போது அவருக்கு வந்து அரிசி, தினை அரிசியை தூவி அதுல கோழி ரத்தத்தை அறுத்து தூ தெளிச்சு, குறும்பாடு இருக்கு இல்லையா, குறும்பாடு குட்டி ஆடு எல்லாம் கறியா சாப்பிட்டுருக்கா அப்படியே வேலன்.
ம் ம் ஆ குறும்பாடு முருகன் கொடுத்து வச்ச முருகன்.
நல்ல ரசனை, நல்ல ரசனை உள்ளவர் வேலன் வந்து கறி சாப்பிட்டுருக்கா அப்படி. அப்படி வந்து வாழ்ந்த மனுஷனை பார்ப்பனர்கள் உள்ள புகுந்து திருப்பரங்குன்றத்தை ஸ்ரீ ஸ்கந்தர் மலைன்னு ஆக்கிட்டாங்க.
ம் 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 ஸ்ரீ ஸ்கந்தர்.
முருகன், ஆமா, ஸ்ரீ ஸ்கந்தன்.
ஆ
அசல ஸ்கந்தன்ங்கிற வார்த்தையே வந்து ஒரு தமிழ் வார்த்தை கிடையாது, சமஸ்கிருத வார்த்தை.
தமிழ் வார்த்தை இல்ல.
அது மட்டும் இல்லாம
உடனே கேட்பாங்களே சிக்கந்தருங்கிற மட்டும் தமிழ் வார்த்தையான்னு கேட்பாங்க.
இருந்துட்டு போட்டுங்க, அவரும் தமிழ் வார்த்தை கிடையாது, சரிதாங்க.
ஆ அதாவது பேர் காரணம் அங்க இருந்தார் ஒருத்தர்,
அவர் ஒருத்தர் இருந்தாரு, வாழ்ந்தாரு.
அவர் பேர் வந்துச்சு.
முருகன் ஒருத்தர் இருந்தாரு, முருகன் மலையில இருந்துட்டு போட்டும் பறை எங்க திருப்பரங்குன்றம்னு இருக்குதுல்ல, தமிழ் பேர்ல இருக்குதுல்ல, அப்புறம் ஏன் நீ ஸ்ரீ கந்தர் மலைன்னு மாத்துறீங்க?
ம் ம் ம்
சரி, அது இருக்கட்டும். தமிழ் கடவுள் முருகன்ட்ட ஆரிய பார்ப்பனர்கிட்ட என்ன வேலை?
அதானே இல்ல.
நீங்க பூஜை செஞ்சாதான் நாங்க வந்து நல்ல கறி சாப்பிட்டுக்கிட்டு நல்லா முறுக்கு ஏறி இருந்த முருகனை இவங்க என்ன பண்ண, முறுக்கேறி இருந்த முருகனை இவங்க சைவம் பொங்கல் போடுறாங்கங்க.
இன்னைய வரைக்கும் H raja வந்து வெற்றிவேல் முருகனுக்கு ஆஹ் முறுக்கு ஏறுற முருகன் சீமான் பாசலே ஏன் பரிதாபமான நிலைமைக்கு போச்சு.
வேதனையா இருக்குது. நம்ம முருகன் குறவர் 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 குல தலைவன், வள்ளியை மணந்த மணாளன், அவரு வந்து வேட்டையாடி சாப்பிட்டவருங்க.
பொங்கல் சாப்பிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. ம் ஆஹ்
கையில வேலை வச்சுக்கிட்டு வேட்டையாடி சாப்பிட்டவர்கிட்ட நீங்க யாராவது கையில வேலை வச்சுக்கிட்டு பொங்கல் சாப்பிடுவாங்களாங்க?
ரொம்ப இது வந்து உலக வரலாற்று பிள்ளைங்க.
என்னங்க இது? சே, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது, எனக்கு எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குது.
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. வாங்க நம்ம போய் சாப்பிட்டு வந்துடலாம், நம்ம போய் சாப்பிட்டு வந்துடலாம்.
இருந்தாலும் நிகழ்ச்சி முடிச்சுட்டு சாப்பிடலான்னு நானும் முடிவு பண்ணிட்டேன்.
ரைட் ஓகே ஓகே.
அப்படி அதை சைவமாக்குனதே தப்பு, ஸ்ரீ ஸ்ரீ ஸ்கந்தர் மலைன்னு ஆக்குனது தப்பு.
ம்
இப்போ வந்து மொத்த மலையும் முருகனுக்கு சொந்தம் அப்படின்னு இப்ப முருகன் வந்து சொன்னாரா?
இல்ல இல்ல
மொத்த மலையும் நான் வாங்கியிருக்கிறேன் அப்படி சொன்னாரா? நாங்க குண்டு இருக்கிற இடத்துல முருகனை வச்சு கும்பிடுவோம், அது எங்க பழக்கம்.
கும்பிடுறோம் அவ்வளவுதான்.
நாங்க இந்த பக்கமா போறோம், அவங்க அந்த பக்கமா போறாங்க.
யார் அந்த பக்கமா போறாங்க.
அவங்க வழிக்கும் எங்க வழிக்குமே பக்கத்துல பக்கத்துல இல்ல.
அதுவும் கூட இவனை தொந்தரவு பண்ணலன்னா எல்லாருமே ஒரே வழியில போயிட்டு ஒரே வழியில வந்துட்டு இருப்பாங்க.
வந்து எங்க அப்படியே இருக்குது.
எல்லாம் இவனை பண்ற பிரச்சனை தான். ம்
எங்க நம்ம கள்ளழகர் துலுக்க நாச்சியார்ட்ட போலையா, லுங்கி கட்டிட்டு தான் போறாருங்க.
அதானே போனாரு.
இப்ப என்ன பிரச்சனை வந்து போச்சு?
ம் கரெக்ட். ஏன் வேணாம், கள்ளழகர் திருவிழா நடந்துச்சுன்னா அங்க மோர் பாக்கெட் போட்டு பந்தல் போட்டு சாமியானா போட்டு தண்ணி பாக்கெட் எல்லாம் கொடுக்குறது யாருங்க?
ஆஹ் எங்க கலவரம் பண்றதுக்கு விநாயகர் சதுர்த்தி நடத்துறா, அங்கேயே மோர் பாக்கெட்டு ஜூஸ் ரசனா எல்லாம் முஸ்லீம்கள் கொடுத்துக்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆஹ் இதெல்லாம் கொடுக்குறது இஸ்லாமியர்கள் கொடுக்குறாங்க. ஆஹ்
அடிக்கத்தான் வர, இந்த நல்லா குடிச்சிட்டு தெம்பா வா அப்படின்றாங்க.
குடி ஸ்டம்பாடியா ஆ.
அப்படி வந்து இங்க நாங்க ஒண்ணு பண்ணா இப்ப நீங்க அங்க திரு
இல்ல ஒரு விஷயத்த நீங்க கவனிச்சீங்கன்னா சன் டிவி, புதிய தலைமுறை, தந்தி டிவி, எல்லா டிவிக்கும் சேகர் பாபுவே நன்றி சொல்றாரு. ஈவன் நானே கூட பாக்குறேன், ஒரு விவாத களம்னு ஒரு கேள்வி கள நிகழ்ச்சி நடத்த அதுக்கு முன்னாடி பப்ளிக் ஒப்பீனியனை போட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா,
அங்க இருக்கிற மொத்த மக்களும் மொத்த மக்களும் சொல்றாங்க, நாங்க ஒன்னாதான் ஏன் பழக்கிறோம்.
முருகனை காலங்காலமா thiruparankundram முருகனை காலங்காலமா கும்பிட்டுட்டு வந்தவங்க, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, நாங்க முருகனை கும்பிடுறோம்.
யாருங்க இவங்க புதுசா வரணுங்க?
ஆமா, நாங்க தர்காவுக்கும் போவோம், இங்கேயும் போவோம், அங்கேயும் கோழி வெட்டி கறி வச்சு சாப்பிடுவோம், இது எங்க கலாச்சாரம்.
ம். ஆ.
இப்ப இதுல என்னன்னா, இப்ப நீங்க மொத்த மலையும் முருகனுக்கு தான் சொந்தம் அப்படின்னு யாரு சொல்றது? சொல்றதுக்கு யாருக்கு அந்த உரிமை இருக்குது? சரி, முருகனுக்கு சொந்தம் அப்படி இப்ப திருச்செந்தூர் இருக்குது, திருச்செந்தூருக்கு முருகனுக்கு தான் சொந்தம் அப்படின்னா அங்க ஐயா கோயில் இருக்குது, எடுத்துறவா?
ம். அதானே.
அங்க வந்து பத்திரகாளியம்மன் கோயில் இருக்குது, முத்தாரம்மன் கோயில் இருக்குது, பெருமாள் கோயில் இருக்குது, எல்லாத்தையும் எடுத்துறவா?
ம். ஆனா ஏகப்பட்ட இடத்துல ஏகப்பட்ட இடத்துல இந்த கோயில், சர்ச்சு, இஸ்லாமியர் வழிபாடு எல்லாமே பக்கத்துல பக்கத்துல இருக்குது.
இப்ப மத்தவங்க ஆமா எல்லாம் ஒன்னா தானே இருக்குது. அப்ப
இந்த ஊர் இங்க பாருங்க, நானே பாத்துருக்கேன், இப்படி போவான், இப்படின்ட்டு போவான். அந்த பக்கம் ஒரு சர்ச் இருக்கும், இப்படின்ட்டு போவான்.
ஆமா, ஏங்க வேளாங்கண்ணிக்கு போயிட்டு அப்படியே வந்து நாகூர் தர்காவுக்கு போயிட்டு அப்படியே வந்து மதுரைக்கு போய் கள்ளழகரை கும்பிட்டுட்டு அப்படியே ஊருக்கு திரும்புற எத்தனையோ மக்களை நம்ம பார்க்குறோம்.
அப்படியே அந்த பக்கம் ம் பாத்துருக்குறோம்.
எங்களுக்கு வந்து அது ஒரு சாமி, அவ்வளவுதான்.
ஆமா. ம்.
எங்களுக்கு எந்த சாமியை கும்பிட்டாலும் எங்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க நாங்க.
இந்த பரிதாபங்கள் சுதாகர் கோபி கூட அங்க போயிட்டு பாரியா, அந்த பக்கம் பார்த்தா கோயில், இந்த பக்கம் பார்த்தா தர்கா, இந்த பக்கம் பார்த்தா இன்னொரு கோயில், நடுவுல தர்கா இருக்கு.
எதை ஆ ம்
இத மாதிரி இது எங்கேயாவது நடக்குமா? இங்க இருக்க நீங்க ம்
நடக்குமான்னு சொல்றாங்க. இவங்க என்ன என்ன தெரியுமா சொல்றாங்க, நாங்க கார்த்திகை தீபம் ஏத்தணும், கார்த்திகை தீபம் முருகன் கோயில் ஏத்து, நீ தர்காவுல தான் போய் கார்த்திகை தீபம் ஏத்தணுமா, அங்க போய் தூணை நட்டு தான் கார்த்திகை தீபம் ஏத்தணுமா?
ம் இப்ப ஏத்தணுமா? இல்ல, இதனால மக்களுக்கு இது நன்மை இருக்குதா?
அங்க அங்க உள்ள சிவன் கோயில்ல நாங்க வந்து சிவராத்திரி கொண்டாடணும், காலங்காலமா கொண்டாடி இருந்தா அதை அவங்களே ஒத்துப்பாங்க.
இப்படிதான் பாபர் மஸ்ஜிதை இடிச்சுட்டு அயோத்தி கோயிலை கொண்டு கொண்டு வந்தாங்க.
ஆமா, கழுவி வெளியே ஊத்துறாங்க, ஓட்டு போட மாட்டேன்றாங்க.
அங்க உள்ள மக்களே இப்ப கழுவி கழுவி ஊத்துறாங்க. ம்.
அங்க ஒரு பொது வேட்பாளர்கள்ட்ட படுதோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க.
படுதல் அடைஞ்சிருக்காங்க.
சோ இது அவங்களுடைய அஜெண்டா. இவங்க திட்டமிட்டு மத வரியை ஊட்டுறதுக்கு இன்னைக்கு இல்ல, இது ரொம்ப காலமா சீமான் மாதிரி ஒரு கருங்காலிய ஒரு துரோகியை வச்சுக்கிட்டு.
ம். ம். இதுல சீமா எப்படி வராங்கிறது தான் மேட்ரு.
ஆமா, அவர் எப்படி அவர் எப்படி வர்றாரு அப்படின்னா, சரிங்க அவர் தலைவர் இல்லைங்க, ஒரு என்ன இருந்தாலும் நாம் தமிழர் இல்லையா?
இல்லைங்க, அவர் இவர் மரியாதையெல்லாம் பேசுறீங்க. நீங்களாம் ரொம்ப மனித நேயமிக்கிறக்கா, நீங்களா கீழே போங்க. நீங்க நாம் தமிழரா இருங்க, இல்ல ஒரு நாய் தமிழரா இருங்க, இல்ல ராம் தமிழரா இருங்க.
சரி
ஆனா இந்த மாதிரி மரியாதை கொடுத்து பேசினா ஏன் கூட ப்ரோக்ராம் பண்ணாங்க, நான் போறேன், வெளிநடப்பு பண்றேன்.
சரி இருந்தாங்க, இருந்தாலும் ஒரு பொது வெளியில ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது மரியாதையாக பேசி ஆகணும்.
ஏன் அவன் யாரங்க மரியாதை கொடுத்து பேசுறது?
சரி, ஓகே,
பெரியாரே மரியாதை பேச முடியுங்க, அப்ப அவனுக்கு என்னங்க மரியாதை?
சரி இருக்கட்டும். இருந்தாலும் நம்ம சொல்லும் போது அப்படி ஒருத்தரை வந்து இறக்கி விடுறாங்க. எங்க சைமன் ஜெபஸ்டினை திடீர்னு இந்துவா மதம் மாத்துறாங்க.
இங்க இருக்க
எப்படி சைமன் ஜெபஸ்டின் சீமான் அவரை வந்து
இல்ல, இங்க வந்து நம்ம இங்கதான் நம்ம புரிஞ்சுக்கணும் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கும் BJP க்கும் என்ன உறவு, ஏன் இந்த ஃபார்ம்,
பெத்த தகப்பனே அவர் தான். தாய் வந்து சிவந்தி ஆதித்தனார், தகப்ப ரெண்டு பேரு, தகப்ப ரெண்டு பேரு, துக்ளக் சோ குருமூர்த்தி ரெண்டு பேரும் சேர்ந்து பெற்றிருக்கிறாங்க.
அவர் எப்படி இங்க வந்து யாரெல்லாம்? ஓ ஓ சரி, அசிங்கமா பேசுறீங்க.
இல்லைங்க, தாய் தகப்ப உறவு முறையை சொல்றேன்.
ரைட், ஓகே.
அவருக்கு எல்லாரும் அப்பா தானுங்க.
ம், ஆமா, எல்லாரும் அப்ப சித்தப்பா,
திருச்சியில வந்து திருச்சியில இருந்து தமிழ் பிராமணர் சங்கரப்பா அவர் தான் நிறைய புத்தகங்கள்லாம் எழுதி எழுதி கொடுக்குறாரு.
ஆ சித்தப்பா எடப்பாடி பழனிசாமி, ஏகப்பட்ட அப்பாக்கள்.
அவன் சித்தப்பா எடப்பாடி பழனிசாமின்னு சொல்றாரு.
ம் இல்ல, இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இதுதான் மெயினா.
இருக்கலாம், அதெல்லாம் உரிமையோட சொல்றேன் நான்.
இப்பதான் நம்ம வந்து இந்த கான்செப்டுக்கு வந்திருக்கோம். இது வரைக்கும் thiruparankundram பேசுனது எல்லாம் இருக்கும்.
ஆமா.
ஆனா கர்நாடகால ஒரு ஃபார்முலாவை வச்சு வின் பண்ணிட்டு அங்க இருக்கிற மக்களை புத்தி மழுங்கெடுக்க வச்சுட்டு இங்க வந்து பல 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 பிரச்சனைகள் கிளப்பி பார்த்துட்டாங்க.
ம் செல்ஃப் எடுக்கல, செல்ஃப் எடுக்கல.
ஆனா தமிழ்நாடு அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ளது, செல்ஃப் எடுக்கல.
அவங்க ரெண்டு மாடலை ஒரே நேரத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ண முயற்சி பண்றாங்க. ஒன்னு கர்நாடகா மாடல், அதை வந்து அவங்களே அவங்களுடைய புத்தகத்துல சொல்லிட்டு இருக்கிறாங்க, சவுத் இந்தியா மாடல் அப்படின்னு சொல்லி.
ஆமா,
கர்நாடகாவில் எப்படி வந்து நாங்க கட்சியை டெவலப் பண்ணோம், ஆட்சியை பிடிச்சோம், அது ஒண்ணு.
ஆ
இன்னும் ஒண்ணு நிதிஷ்குமார் மாடல், பீகார் மாடல்.
பிகார் மண்டல்
பீகார்ல நேரடியாக அவங்களால ஜெயிக்க முடியலங்கிறதுனால ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை நிதிஷ்குமாரை அவரை வந்து அங்க இருந்து பிரிச்சு எடுத்து, லாலு ஜனதா தள் அதுல இருந்து பிரிச்சு எடுத்து அவரை முன்னிறுத்தி முன்னிறுத்தி பார்ப்பன மேலாதிக்கத்தை பீகாரில் நிறுவி இருக்கிறாங்க.
நிதிஷ்குமார பிரிச்சு எடுத்து வந்து அவரே நிக்க வச்சு. இப்ப நீங்க ஒரு உதாரணத்துக்கு பாருங்க, இந்த எலெக்ஷன்ல சீமானை முன்னிறுத்திருக்காங்க.
ஆமா,
எல்லா ஏடிஎம்கே வந்து ஒரு அடிமை கட்சி, நல்லா தெரியும்.
அது மட்டும் இல்ல அது மட்டும் இல்ல அவரு ரவீந்திரன் துரைசாமி சொல்றார், நிதிஷ்குமார் போல சீமானை முன்னிறுத்து இங்க அரசியல் செய்வது அப்படிங்கிற ஒரு பிளானை வந்து
சீமானை முதல்வர் வேட்பாளராக நியமிக்கும் அளவுக்கு மோடி கும்பல் இறங்கி இருக்குது.
இறங்கி இருக்கிறாங்க. அவங்க திட்டமிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு அஜெண்டா இருக்குது.
இந்த அஜெண்டாவோட இந்த அஜெண்டா இந்த அஜெண்டாவோட ஆரம்பம் தான் எல்முருகன் அன்னைக்கு வேல்முருகன் என்னது வேல் யாத்திரை போனது.
சாம்பிள் பாக்க வேல் யாத்திரை.
நம்மால முப்பாட்ட முருகன் முறுக்கேறின முருகன் இவரும் கையில வேலும் பச்சை கலர் துண்டியும் போட்டு சீன் காட்டினது.
ஆமா
அதெல்லாம் இப்ப நீங்க இங்க வந்து கரெக்டா கனெக்ட் பண்ணீங்கன்னா இந்த அஜெண்டா வந்து இன்னைக்கு வந்து திருப்பரங்குன்றத்துல ஆரம்பிக்கல, இது பின்னாடி இருந்த.
ஆமா, அவங்க கர்வாப்சின்னாங்க, இவர் தாய் மதம் திரும்புங்கன்னாரு.
ஆமா,
எல்லாம் இப்படித்தான். இப்படி வந்து இதுல நம்ம சில விஷயங்களை வந்து பாத்துடலாம். புதன்கிரி அப்படின்னு சொல்லி கர்நாடகாவுல ஒரு பாபா புதன்கிரி.
பாபா புதன்கிரியா, ம்
அதுல யாரு அப்படின்னா புதன்கிரிங்கிறவர் யாரு அப்படின்னு சொன்னா அவர் வந்து ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த ஒரு சூஃபி, சூஃபி மார்க்கத்தை பதினேழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு சூஃபி மார்க்கத்தை சேர்ந்தவர்.
சூஃபின்னு நினைக்கிறேன். ம் ம்
அவர் வந்து அவர் வழிபடுறதுக்குன்னு அங்க ஒரு தர்கா இருக்குது.
ஆமா,
இது இல்லாம தத்தாத்திரேயா அப்படின்னு சொல்லி அவர் ஒருத்தர் அங்க முக்தி அடைஞ்சிருக்கிறார்.
அவர் அந்த பக்கம்.
அவர் ஒரு சிவ விஷ்ணு பக்தர் போல இருக்கு, முக்தி அடைஞ்சிருக்கிறார், நடந்திருக்குது.
ஆமா ஆமா, கர்நாடகால இது நடந்திருக்குது சிக்மகளூருங்கிற தொகுதியில.
ஆமா, அப்போ அங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ரெண்டு பக்கம் இவங்க இந்த பக்கம் போய் சாமி கும்பிடுறாங்க, அவங்க அந்த பக்கம் போய் சாமி கும்பிடுறாங்க.
அதுதான் மேட்ரு இல்ல.
ஆஹ்
சிக்மங்களூர்ல அந்த பாபா புதங்கிரிக்கும் இவங்க சொல்ற அந்த தர்காவுக்கும் இந்த தத்திரத்துக்குமே எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்.
ஆமா, அந்த மலையே இந்து மலை.
ஆனா இவங்க என்ன செய்யறாங்க, இந்த BJP விஸ்வ இந்து பரிஷத் அப்படிங்கிற இந்த இடமே இது மொத்தமும் இந்துக்கு தான், அந்த மாதிரி இவங்க பிரச்சனையை கிளப்புறாங்க.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல அது வக்ஃபு ஆஹ்
அந்த மலையே புனிதமானது. அவர் விஷ்ணுவுடைய அவதாரம். விஷ்ணுவுடைய அவதாரம்னா பத்துல ஒண்ணு சேர்த்து பதினொன்னு ஆக்க வேண்டியது தானே.
ஆமா,
என்ன அதை செய்யல. இங்க வந்து அவதாரம் உள்ளூருக்குள்ள வந்து பிரச்சனையை ஏற்படுத்தி அங்க வந்து ஒரு பெரிய மத மோதல்களை கலவரத்தை உருவாக்கி இருக்கிறாங்க.
கரவாரத்தை ரொம்ப ரொம்ப வருஷமா தொடர்ந்து அதுல கடைசியில அவங்க வெற்றியும் கண்டுட்டாங்க. இப்ப அப்படியே இங்க கொண்டு வாங்க. பாபா புதன்கிரிங்கிறது thiruparankundram மலை, சிக்மகளூர் அப்படிங்கிறது மதுரை தொகுதி.
ஆமா, அது ஒண்ணு. இன்னும் ஆமா,
அதுக்கப்புறமா அங்க வந்து என்ன சொல்றது, இங்க வந்து தர்கா முருகர் கோயில், அந்த பக்கம் வந்து தத்ராயர் தத்து தத்தா ஜெயந்தின்னு வருஷம் வருஷம் கொண்டாடி பிரச்சனை பண்ணிட்டே இருக்காங்க.
ஆமா
அப்புறம் பாபா புதங்கிரி தர்கா, இது ரெண்டுக்கும் பிரச்சனை பிரச்சனை கிளப்பிட்டு இருக்காங்க.
ஆமா
இந்த சிக்மங்களூர் தொகுதி எப்படிப்பட்ட தொகுதியா இருந்துச்சுன்னா இந்திரா காந்திக்கே கம்பேக் கொடுத்த தொகுதி. அந்த கம்பேக் கொடுத்த தொகுதியில இவங்க இவ்வளவு விளையாட்டு அடிக்காங்க. எப்படி கம்பேக் கொடுத்த அப்படின்னா, எமர்ஜென்சில இந்திரா காந்திக்கு ஒரு பெரிய டவுன், அவங்கள வந்து அவங்களுக்கு டோட்டல் கேரியரே காலி அப்படிங்கிற நேரத்துல சிக்மங்களூர்ல நின்று காங்கிரஸ்ல ஜெயிச்சு வந்து அப்ப வச்சிருந்த கோஷம் என்னன்னா, ஏக் சேரினி சௌ லங்குரினி, அதாவது ஒரு பெண் சிங்கம் நூறு குரங்குகள் அப்படிங்கிற ஒரு கோஷத்தோட தான் அந்த எலெக்ஷனே அவங்க ஜெயிச்சாங்க.
ஆமா எழுபத்தி ஏழுல அடி, எழுபத்தி ஏழு அடி எண்பதுல
அப்படிப்பட்ட காங்கிரஸ் ஸ்ட்ராங்கா இருந்த தொகுதியில மத கலவரத்தை உண்டு பண்ணி, அதாவது இந்த பாபா புதன்கிரி இங்க இந்த தர்கா வச்சு அவங்க ஒரு மத பிரச்சனையை கிளப்பி இன்னைக்கு BJP வந்து அந்த இடத்த பிடிச்சிருந்துருக்காங்க. அப்படி இருக்கையில இப்ப நீங்க அதை அப்படியே நீங்க வந்து இங்க இங்க பொருத்தி பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டுல அவனும் தலைகீழ நின்று பார்த்துட்டான், மத பிரச்சனை ஜாதி பிரச்சனை அது இதுன்னு சீமானை விட்டு என்னெல்லாமோ பேச விட்டு பார்த்தாங்க. அவங்களும் தனியா Annamalai விட்டு பேச விட்டு பார்த்தானுங்க. ஆனா ரெண்டுமே செல்ஃப் எடுக்கல. இன்னைக்கு இந்த பிரச்சனையை செல்ஃப் கொண்டு வந்திருக்காங்கன்னா இந்த மாடல் நாம வந்து உதாரணமா எடுத்துக்கணும்.
ஒண்ணு அவங்க முயற்சி, அந்த மாடல். ஆமா, அவங்க ஒரு பிளான் அதை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கிறாங்க. அதை மறுபடியும் இன்னொரு இடத்துல டெஸ்ட் பண்ணி பார்க்கறாங்க. இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
இது வந்து கர்நாடகால இது ஒரு சம்பவம் இல்ல, இதே மாதிரி கர்நாடகால இது ஒண்ணு.
எனக்கு ஒரு நிமிஷம் சொல்லுங்க. ஹூப்ளி ஆ
ஆஹ் இதாவது தர்கா இருக்குது, அதனால ஒரு பிரச்சனை பண்ணணுங்க. சாதாரணமான ஒரு கிரிக்கெட் கிரவுண்டை வச்சு ஒரு பெரிய பிரச்சனை பண்ண முடியுமா?
வெறும் ஒன்றரை ஏக்கர்
ஒன்றரை ஏக்கர் கிரவுண்டை வச்சு வெறும் கிரிக்கெட் பசங்க ஒன்னா மண்ணா கிரிக்கெட் விளையாட்டு இருக்காங்க, அதை வச்சு பிரச்சனை பண்ண முடியுமா? பிரச்சனை பண்ணாங்க. அங்கேயும் இதே மாதிரிதான் மதத்தை வச்சு விளையாண்டாங்க. அது என்னன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துக்கு ஒரு கிரவுண்ட் வந்து குத்தகை கொடுத்துருக்காங்க. யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அஞ்சுமீன் இ இஸ்லாம்னு ஒரு அமைப்புக்கு, அவங்க ரொம்ப வருஷமா இருக்காங்க.
அஞ்சுமன் இ இஸ்லாமி, அது ஒரு லோக்கல் அமைப்பு, லோக்கல் அமைப்பு
ஆமா, ஒரு இஸ்லாமிய அமைப்பு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த கிரவுண்ட்ல எல்லாருமே கிரிக்கெட் வகைரா ஆடிட்டு இருந்தாங்க, எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அந்த இடத்துல ஒரு கார்னர்ல அவங்க ஒரு மசூதியோ இல்ல ஒரு சின்ன
இல்ல, அது வந்து அவங்க ரம்ஜான் மாதிரி பண்டிகை காலங்கள்ல தொழுகை நடத்துவாங்க. எல்லாரும் மாசா வந்து தொழுகை நடத்துவாங்க. அது தாண்டி சும்மா கிடக்கும்.
ம் ஆமா கிரிக்கெட் விளையாடாங்க.
அதுல பசங்க கிரிக்கெட் விளையாடிட்டு இருப்பாங்க, அவ்வளவுதான். அந்த ஓரத்துல ஒரு பில்டிங் ஒண்ணு கட்டுறாங்க. வெயிலே தொழுகை நடத்த வேண்டியிருக்குதா, ஒரு ஒரு கொட்டகை ஒன்று போடுவோம்னு போட்டாங்க.
கெட் ம் அவன் இடத்துல அவன் இடத்துல அவன் கொட்டு கொடுப்போம், இவங்க இறங்கிட்டாங்க உள்ள.
ஆமா, ஆஹ் நிறைய ஐயோ இது இப்ப இங்கே கர்நாடகாவுக்குள்ள ஒரு பாகிஸ்தான் உருவாயிருச்சு, ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லி தேசிய கொடியை கொண்டு போய்.
எப்படி வந்து இது பண்ண முடியும்? இது தேசிய கொண்டு வந்து அவங்க நட்டிருந்தாங்க. இப்ப தேசிய கொடியை எடுத்த அப்படின்னா பிரச்சனை என்ன சொல்லுவாங்க, தேசிய கொடியை அவங்க இஷ்டம்னு ம் துறஞ்சிப்பாங்க.
ஆமா, இப்போ ஒண்ணு இல்ல, அவங்க கொடியை இப்ப நட்டிருந்தான்னு வைங்களேன், புடிங்கி தூர வீசியிருப்பாங்க. இப்ப தேசிய கொடியை நட்டுனான்னா அதை புடுங்கி வீசினா என்ன பிரச்சனை வரும் பாருங்க, தேச விரோதி
ம் ம் ஆமா, அந்த நேரத்துல வந்து அந்த அங்க இருக்கிற கவர்மெண்ட் வந்து அந்த தேசிய கொடி எடுத்துச்சுன்னா ம் ம்
பங்காரப்பா அவர் கவர்மெண்ட் உடனே தலையிடுது. தலையிட்டு இது தேவையில்லாம தனியார் இடத்துல ஏன் தேசிய கொடி நடுறீங்கன்னு எடுத்துட்டாங்க.
ம் எடுத்துட்டாங்க.
எடுத்த உடனே தேசிய கொடிக்கு அவமானம், அவனை தோல்ச்சி கௌரவ யாத்ரா அப்படின்னு சொல்லி ஒரு யாத்திரை.
ஆமா, அதாவது கொடியை பாதுகாக்கிற இயக்கம் அப்படின்னு ஒண்ணு வச்சு அதுக்கு ஒரு யாத்திரைன்னு போட்டு இதுக்கு வந்தது யார் தெரியுமா?
அத்வானி வர அப்படி
டெல்லியில இருந்து அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, உமா பாரதி, இவங்க மொத்த பேரையும் உள்ள இறக்கி, அப்ப அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்காங்க தம்மா தோன்ற கிரிக்கெட் கிரவுண்ட்ல
முரளி மனோகர், உமா பாரதி, ஆஹ் அது ஒரு பெரிய யாத்திரை. அந்த ஆமா, அந்த இடத்த கைப்பற்றி அதுல தேசிய கொடி ஏத்தியே தீருவோம்.
தருவோம்.
இதுல ம் சரி, இவ்வளவு தூரம் தேசபக்தி இருந்தது இல்ல, இந்த தொண்ணூறுகள்ல இந்த சம்பவம் நடக்குது.
அதாவது தேசிய கொடிக்கு அவமானம். இப்ப தேசிய கொடி ம்
தொண்ணூறுல அவ்வளோ தேசப்பட்டு இருக்கிறவங்க ஆர்எஸ்எஸ் அலுவலகம் பக்கம் டெய்லி போறாங்கல்ல, அங்க ஒரு தேசிய கொடியை குத்திட்டு வந்தா என்ன?
அங்கதான் ஏத்த மாட்டாங்களா? அவங்க தான் ஏத்துக்கிட மாட்டாங்களே.
ரெண்டாயிரம் வரைக்கும், ரெண்டாயிரம் ஆண்டு வரைக்கும் அங்க தேசிய கொடியை ஏத்தவே இல்லை.
ம் ஏத்துனதே கிடையாது.
ஏன்னா நாங்கள் மூவர்ண கொடியை மூவர்ண கொடியை தேசிய கொடியை ஏத்துக்கல, காவி கொடியை தான் தேசிய கொடியை ஏத்துவோம்.
காவி கொடியை தான் ஏத்துக்க மாட்டோம், காவி கொடியை தான் தேசிய கொடியா ஏத்துவோம் அப்படின்னு. அதுக்கு இப்போ ஒரு இப்போ பாருங்க, இன்னொரு கர்நாடகால இப்ப லேட்டஸ்டா ஒரு நடந்திருக்கு. ஒரு அரசு இடத்துல வந்து காவி கொடியை ஏற்றி வச்சுட்டாங்க. இப்ப அந்த காவி கொடியை மாத்தணும் அப்படின்னா உடனே இந்து கொடியை மாத்துறாங்க வைக்கிறாங்கன்னு பிரச்சனை பண்ணுவாங்கன்ட்டு அரசு என்ன செய்து அரசு இடத்துல தேசிய கொடி தான் இருக்குன்னு தேசிய கொடியை ஏற்றி விட்டாங்க. உடனே அங்க இருக்கிற லோக்கல் இந்து அமைப்புகள் எல்லாம் இன்னைக்கு பந்த் அப்படின்னு சொல்லி கால் பண்ண, ஆனா எந்த அமை மாண்டியா கரெக்ட், மாண்டியால வந்து உடனே பந்துன்னு கால் ஃபர் பண்ண அங்க இருக்கிற மக்கள்லாம் டேய் போடாங்களா வெண்ணீங்களா உங்களுக்கு வேற வேலை மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க கண்டுக்காம போக கடைசியில இவங்க பந்தை வாபஸ் வாங்கியிருக்காங்க.
மாண்டியா மாண்டியா பாபா உள்ளூர் மக்கள் ஆதரவு இல்லை, இது புரிஞ்சுக்கிச்சு.
ஆக ஆக தேசிய கொடி இந்த மதம் இது ரெண்டையும் வச்சு இவங்க எப்படியாவது சரி உள்ள வந்து மக்களுக்கு நல்லது செய்ய போனா நீ மக்களுக்கு நல்லது செஞ்சு ஆட்டோமேட்டிக்கா ஓட்டு போட்டு போயிட போறான்.
மக்கள் பிரச்சனையை நான் பேசவே மாட்டேன், பெரும்பான்மை இந்துக்களின் நலன்கள் குறித்து பேச மாட்டேன், அவங்களுடைய உரிமை உரிமைகள் குறித்து பேச மாட்டேன், இடஒதுக்கீடு பத்தி பேச மாட்டேன், விலைவாசி உயர்வு பத்தி பேச மாட்டேன்.
மாட்டோம். முருகனை காப்பாத்துவோம், ராமரை காப்பாத்துவோம்.
தமிழ்நாட்டுல நீ அரசியல் செய்திய தமிழ்நாட்டுக்கு ஒரு நலத்திட்டம் ஒன்னே ஒரு செங்கலை நட்டிட்டு போனீங்க.
ம்
ஏன்?
அந்த சங்கலையும் புடியும் புடியும் மூஞ்சிலே அடிச்சாச்சு.
ஆமா, எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுறேன்னு நீங்க பத்து வருஷம் டான்ஸ் ஆடுறீங்க, எய்ம்ஸ் மருத்துவமனையை காணோம்.
அதே மதுரையில இந்த பத்து வருஷம் எய்ம்ஸ்க்காக வேணா போறானா இவன்?
ஆமா, அப்ப நீ எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டிட்டு இந்த வாரம் உங்களுக்கு நல்லது செஞ்சிருக்கிற, புதுசா இந்த மாதிரி ஒரு ஆயிரத்தி ஐநூறு டாக்டர் உருவாயிருக்கிறாங்க, ஏன்னா ஓட்டு போடுங்கன்னு கேட்டா ஒரு நியாயம் இருக்குது.
ஆஹ் ஆஹ்
அங்க வந்து
நியாயத்தை பத்தி யார்கிட்ட போய் கேக்குறீங்க?
அங்க வந்து சிக்கந்தர் தர்காவில ஆடு சாப்பிடுறான் கோழி சாப்பிடுறான் அப்படின்னா, ஐயா நாங்களே ஆடு சாப்பிடுவோம் கோழி சாப்பிடுவோம், நாங்க சோ கோழி சாப்பிடுற ஆளுங்க ஆடு சாப்பிடுற ஆளுங்க தான் முருகன்ட்டே போறோம், முருகனே அதெல்லாம் சாப்பிட்டுக்கிறார்.
கோழி சாப்பிட்றான்ட்டு பிரச்சனை பண்ணா ம் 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 இப்ப இப்ப இந்த விஷயத்துல சீமான் எப்படி உள்ள வராரு அப்படின்னா, சீமான் வந்து இவங்களோட ம்
இல்ல அதுக்கு முன்னாடி இன்னொன்னு பேசுறோம், அது என்ன அப்படின்னு. இது மட்டுமே அவங்களோட ஸ்ட்ராட்டஜி கிடையாது.
ம்
அது வந்து பிக் பாஸ்ல ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க ஒவ்வொருத்தரும். அந்த மாதிரி இவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி நிறைய இடத்துல வச்சிருக்கிறாங்க. அதுல வந்து சோசியல் இன்ஜினியரிங் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி, இதையும் அவங்க கர்நாடகாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
அங்க என்னன்னா, ஒரு முறை வீரேந்திர பட்டேல் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் முதலமைச்சர் இருந்தார். அவர் வந்து லிங்காயத்து சமூகத்தை சேர்ந்தவர். லிங்காயத்து சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும், பசவண்ணா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் தான், அவர் தான் லிங்காயத்தை சனாதன தர்மத்தையே ஏத்துக்கிறது இல்லை.
அவங்க அவங்க வந்து இந்து மதத்தை ஏத்துக்கிறதும் இல்லை, ஏத்துக்கிறது கிடையாது.
அவர்கள் வந்து சனாதன தர்மத்துக்கு எதிரானவர். பசவண்ணா ஒரு பார்ப்பன சமூகத்தில் பிறந்தவராக இருந்தாலும் அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியின் மகளுக்கும் ஒரு ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த ஒருத்தருடைய மகனுக்கும் திருமணத்தை செஞ்சு வைக்கிறார்.
ம் ம் ம்
இதனால அவரை மொத்த பார்ப்பன கூட்டமா அடிச்சு விரட்டுது ஊரை விட்டு. அப்படி வெளியே போனவர் ஒரு புதிய மார்க்கத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிதான் லிங்காயத்து வீர சைவம்னு ஒன்று உருவாக்கினார்.
அப்படின்னு சொல்லி ம்
இங்க போனவங்க தங்களுடைய பழைய சாதி அடையாளங்கள் எல்லாம் விட்டுருவாங்க.
சொல்றாங்க,
விட்டுட்டு லிங்கத்தை வந்து டாலரா போட்டுக்கிறது, அங்க வந்து பச்சை குத்திக்கிறது, லிங்காயத்துன்னு சொல்லிக்குவாங்க.
நல்லா வச்சுக்கிறாங்க. ம் ம் ம்
இதுதான் வந்து வீர சைவம் லிங்காயத்து. இதுதான் பொது அடையாளத்துக்கு கீழே பல்வேறு சாதியினர் இணைந்து உருவான ஒரு புதிய சமூகம்.
ஓகே. ம்
இதை வந்து அவங்க ஒரு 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 புரட்சிகரமானது தான் அந்த காலத்துல, கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி.
ம்
அப்படி அப்ப அந்த சமூகத்துல இருந்து ஒருத்தர் வந்து பெரும்பான்மை சமூகமா இருக்கிறாங்க.
ம்
அவங்கள தான் வந்து அவர் தான் வீரேந்திர பட்டேல். அவர் வந்து அந்த சமூகத்துல இருந்து வந்தவர், காங்கிரஸ்ல ஒரு முதலமைச்சரா இருக்கிறார்.
முதலமைச்சர்
கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு உள் முரண்பாட்டின் காரணமாக ராஜீவ்காந்தி என்ன பண்றாரு, அவரை வந்து பதவி நீக்கம் செய்யறார். பதவி நீக்கம் செஞ்ச உடனே பாருங்க, லிங்காயத்துக்கு ஆபத்து, லிங்காயத்துக்கு வந்து அவமரியாதை.
அப்படின்னு BJP இறங்கிடுச்சு.
ஆமா, லிங்காயத்துக்கு அவமரியாதை செஞ்சிருச்சு காங்கிரஸ்.
ஜாதி பிரச்சனை.
ஆமா, பெரிய அளவுல சாதி பிரச்சனை, அது ஒரு பெரிய இயக்கமா எடுத்து அதோட நிக்கல.
ம்
அவங்க என்ன பண்றாங்க, எடியூரப்பான்னு ஒரு லிங்காயத்துல இருந்து ஒருத்தரை தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வந்து துரோகங்கள்.
அந்த எடியூரப்பா செஞ்ச துரோகங்கள் வரலாற்றுல எவ்வளவு எழுதினாலும் பத்தாது. ம்
ஆமா, கோயில்ல போய் சத்தியம் ஊழல் செய்யலன்னு சத்தியம் பண்றேன்னு வந்துட்டு கற்பூரத்தை தொட்டு கும்பிட்டு ஓடி போயிட்டாரு.
அப்படிதான். ஆ
ஆமா, அப்படிப்பட்ட ஒரு எடியூரப்பா அவரை வந்து கொண்டு வந்து பாரு, லிங்காயத்துல இருந்து நாங்க தலைவரா போட்டுட்டோம், இவர் தான் எங்களுக்கு முதலமைச்சர் வேட்பாளர், இவரை வந்து நீங்க ஆதரிங்க, லிங்காயத்துக்கு எதிரானது காங்கிரஸ், நாங்க லிங்காயத்துக்கு ஆதரவாளர்கள்.
ம் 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 ம்
இப்படி ஒரு வேலையை செஞ்சு அங்க ஒரு வேலையை செஞ்சாங்க.
ம்
அடுத்தது இன்னொரு வேலையை செஞ்சாங்க. வாட்டாள் நாகராஜ் அப்படின்னு ஒருத்தர். வாட்டாள் நாகராஜ் ஒரு தனிநபர் நீங்க நினைச்சுப்பீங்க, அவன் BJP பேக்ரவுண்ட் உள்ள ஒரு ஆள், கன்னடன்.
கன்னடர் கன்னடர் நாம் தமிழர் மாதிரி நாம் கன்னடர்.
ஆமா, அங்க வந்து ஒரு ஒரு மல்டி லாங்குவேஜ் உள்ள ஒரு மாநிலம், தமிழ்நாடு மாதிரி.
அதாவது எல்லா பார்டரையும் தொடுது.
ஆமா, தமிழ்நாடு மாதிரி கர்நாடகா மாதிரி அப்படி கொஞ்சம் கொஞ்சங்கிறதெல்லாம் இல்லை.
மகாராஷ்டிரா
அங்க வந்து மலையாளிகள் மலையாளிகள் இருப்பாங்க.
நிறைய லாங்குவேஜ் பாருங்க.
தெற்கே வந்தீங்கன்னா தமிழர்கள் இருப்பாங்க. கிழக்கே போனீங்கன்னா அந்த பார்டர் முழுக்க தெலுங்கர்கள் இருப்பாங்க.
பார்டர்
வ வடக்கே மேற்கே அந்த பக்கம் போனீங்க அப்படின்னா மராட்டியர்கள் இருப்பாங்க.
மராத்தி மராட்டி. ஸோ இந்த லாங்குவேஜ்.
மொத்தமா பாத்தீங்கன்னா ஒரு பெரும்பான்மை சமூகமா கன்னடர்கள் இருப்பாங்க.
ம்
ஆனா மீதி எல்லாமே பிற மொழியாளர்கள்.
ம் ம்
அந்த கல்ச்சரும் அங்க இருக்கும். இப்போ அவர் இணக்கமா வாங்கி வாழ்ந்துகிட்டு இருந்த ஒரு சமூகம், அங்க இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, பிற மொழியாளர்கள் இருக்காங்க, எல்லாருமே இருக்கிறாங்க.
சமூகத்துல
அங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு கன்னட வெறி உருவாகிற மாதிரி ஒரு வாட்டாள் நாகராஜன் ஒருத்தர் உருவாகுறாங்க.
ம் உருவாக்குறாங்க.
அவன் வந்து பிற மொழியாளர்கள் எல்லாருக்கும் ஒரு அச்சுறுத்தலா மாறுறான்.
ஒரு இன்செக்யூரான ஒரு ஃபீல் கொடுக்குறாரு அங்க வாழ்றதுக்கே.
எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ, காவிரி பிரச்சனையா இந்துக்கள் தமிழர்களை போய் அடி, அவனும் இந்து தான்.
ம் ஏற்கனவே அங்க மகாராஷ்டிரால பார்டர் பிரச்சனை உண்டு.
ஆமா, அங்க மராட்டியர்களை போய் அடி, இந்த பக்கம் மலையாளிகளை போய் அடி, அந்த பக்கம் தெலுங்கர்களை போய் அடி, இப்படியே ஒரு அர்ஜுன் சம்பத் மாதிரி, ஆமா அர்ஜுன் சம்பத் மாதிரி சீமான் மாதிரி அங்க ஒன்று ஒருத்தனை உருவாக்கி அவன் வந்து என்னன்னா பிற மொழியாளர்கள், சிறுபான்மை மொழியாளர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவர்கள் எல்லாருக்கும் ஒரு இன்செக்யூரிட்டி உருவாயிருச்சு.
நம்ம சீமான் மாதிரி. அவங்க இப்ப என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா,
காங்கிரஸ் தங்களை பாதுகாக்கவில்லை, BJP நாங்க தான் பாதுகாப்போம்.
ஒரு தேசிய கட்சியிட்ட அடகு போறாங்க.
ஆமா, ஒரு தேசியவாதம் அப்படிங்கிற,
இந்து அப்படிங்கிற நேரத்துல அவன் ஒன்னு இந்துன்னு வா, நம்ம எல்லாரும் இந்துவா ஒன்றிடுவோம் அப்படிங்கும்போது டக்குன்னு அந்த பக்கம் செய்யறாங்க.
ஆமா
இது வந்து ஒரு ஒரு வகையான சோசியல் இன்ஜினியரிங்.
அவரை பாதுகாப்பற்ற, ஆமா பாதுகாப்பற்ற நிலைக்கு உருவாக்கி தன்மையப்படுத்துவது.
ஒரு பக்கம் மதம் சார்பாக. ம் ம்
இந்த வேலையை இங்க யார் செஞ்சுக்கிட்டு இருக்கிறா? இங்க வந்து தெலுங்கர்கள் சிறுபான்மை இருக்கிறாங்க, கன்னடர்கள் இருக்கிறாங்க, மலையாளிகள் இருக்கிறாங்க. அங்க இருக்கிற கர்நாடகாவில் இருக்கிற அளவுக்கு கூட கிடையாது.
ம்
இன்னொன்னு இங்க வந்து புதுசா போய் குடியேறினவர்கள் கிடையாது, எல்லையில உள்ளவங்க காலங்காலமா இருக்கிறவங்க, தமிழர்களாக தங்களை உணர்ந்தவர்கள்.
ம் உணர்ந்தவர்கள். இப்போ சொல்ல போனா இஸ்லாமியர்கள் தற்கொலை பண்ணியிருக்காங்க.
ஈழ போராட்டமா அது உயிர் கொடுப்பாங்க.
ஈழம் உச்சக்கட்டத்துல இந்த பிரச்சனை போராட்டங்கள், என்ன சொல்றது, போர் நடந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு இஸ்லாமிய பேர் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, இப்ராஹிம் தான் நினைக்கிறேன், எனக்கு தெரியல.
ம்
அவர் ஒருத்தர் தற்கொலை பண்ணாரு. ஈவன் நிறைய தெலுங்கர்கள், அதாவது இப்பதான் தெலுங்கர்னு அடையாளம் காட்டப்படுகிற, இப்பதான் தெலுங்கர்னு உணர்த்தப்படுகிற சீமானால் வந்து தனிமைப்படுத்தப்படுகிற.
முன்னாடி அப்படி இல்லை. ஆ ஏங்க, இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல எத்தனை பேர் இது மாதிரி தெலுங்கு மொழியை கன்னட மொழியை தாய்மொழியாக கொண்டவர் இறந்தாங்க. இந்த அரங்கநாதம் பிரிட்ஜ் இருக்குதே, அவர் யாரு?
ஆமா,
தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தவர் தானே.
ஓகே,
நான்க ஈழ போராட்டத்துல களத்துல நின்றவன்கிற வகையில சொல்றேன். தமிழ்நாடு முழுக்க இதுக்காக பல இடங்கள்ல போய் பார்த்துருக்கிறேன், ஒரு தகவல்களை சேகரிக்கிறதுக்காக புரிஞ்சுக்கிறதுக்காக பயணப்பட்டுருக்கிறேன்.
போராடினாங்க. ம் ம்
அங்க வந்து பல்வேறு தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தவர்கள்.
நான் ஒருத்தர் பார்த்தேன், பிளாக் எழுதிட்டு இருக்கும், அவர் மதுரைக்காரரு, அவர் நல்லா சூப்பரா எழுதுவாரு.
ஆஹ்
ஒரு நாள் இன்பாக்ஸ்ல பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாரு, வெளியில சொல்லாதீங்க, நான் வந்து சௌராஷ்டிரா, ஆனா என்னை சொன்னா இது பண்ணுவாங்க, தமிழர் இல்லம்மாங்க, ஆனா நான் எனக்கு தமிழ் தான் என் உயிர் அப்படின்னு அவர் என்கிட்ட சொல்றாரு.
ம் ம் ஆமா, அப்படி ஆக்சுவலா ஆமா.
இப்படி ஏகப்பட்ட பேர் இருக்கிறவன இவர் என்ன சொல்றாரு, இவர் வந்து தனிமைப்படுத்துறாரு, இன்செக்யூர் பண்றாரு, அவங்கள வந்து விரட்டணும் அப்படிங்கிறாரு.
ஆ
இப்ப அவங்க எல்லாம் என்ன செய்வாங்க?
தமிழ் மொழி பேசுபவர்கள் தமிழர்களா, தமிழ் தேசத்தை சேர்ந்தவர்கள் தமிழர்களா? எது நீங்க இப்ப ஒண்ணும் இல்லைங்க, சிம்பிளா மலேசியாவில் உள்ள தமிழர்கள் வந்து தம் தமிழர்கள் தான்.
ம் தமிழ்நாட்டுல இல்ல.
ஆனா தமிழ் தேசத்துக்குரியவர்களா? கிடையாது.
ம்
ஈழத்தில் உள்ளவர்கள் தமிழர்கள் தான், தமிழ் தேசத்துக்குரியவர்களா? அவர்கள் ஈழ தேசத்துக்குரியவர்கள். அப்ப இங்க யாரெல்லாம் பிறந்து வளர்ந்துருக்கிறாங்களோ, இந்த மண்ணுக்குரியவர்களோ, அவர்கள் எல்லாருமே தமிழ் தேசத்தை சேர்ந்தவர்கள்.
ம்
அவங்க பிற மொழி தாய்மொழியாக இருக்கலாம், அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ம்
ஆனா இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக போராடி தியாகம் செய்தவர்கள் எல்லாம் அந்நியர்கள் என்பது போல இவன் உருவாக்குறான் இல்லையா? இதுக்கு பின்னாடி BJP யோட அஜெண்டா இருக்குது.
அது ஒரு பக்கம் இவன் வந்து இன இனம் மொழி அப்படின்னு இவன் பிரிக்கிறது, இன்னொரு பக்கம் மதம். அப்புறமா இந்த இனம் பிரிக்கிறதுலயே அவன் எப்படி பிரிக்கிறான் அப்படின்னா, நீ யார், உன் குடி என்ன, இன்னைக்கு இன்னைக்கு உள்ள ஸ்டேட்மெண்ட் என்னன்னா ஈவேரான்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கான்.
ம்
ஆனா அடுத்த நாள் நான் இப்ப வர்ற நாள்ல என்ன சொல்லுவான் அப்படின்னா, ஈவேரா சொன்னது எதுக்கு நம்ம கேட்கணும், நம்ம ஜாதி பேரை நம்ம பின்னாடி போடுவோம், அதுதான் நம்ம பெருமை, அதுதான் நம்ம குடி பெருமை அப்படின்னு.
ஆமா, இது எல்லாம் எதுக்கு இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொன்னா இதான் இதான் இது உடைச்சு விடுறவர்.
இதெல்லாம் எதற்கு டிவைட் பண்றது
வாட்டாள் நாகராஜ் என்ன வேலையை செய்து கொடுத்தாரோ அந்த வேலையை, நிதிஷ்குமார் என்ன வேலையை செய்து கொடுத்தாரோ அந்த வேலையை, என்ன ஒரு நல்வாய்ப்பாக அந்த மாநிலங்கள்ல பெரியார் இல்ல, இந்த மாதிரி பெரியார் இருந்ததுனால ஆமா ஒரு நூறு ஆண்டுகள் வந்து நாம் பக்குவப்படுத்தப்பட்டிருக்கிறோம்.
அந்த வேலையை? இல்ல இந்த பக்கம் பெரியார் இருக்காரு, அரசியல் மயப்படுத்தப்பட்ட தமிழ் மாநில தமிழ்நாடு. ம் ம்
நீங்க thiruparankundram த்துல போய் மக்கள்கிட்ட கருத்து கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, இந்த பைத்தியக்காரன் எதுக்கு வந்து தொல்லை பண்றானுங்கிறாங்க, நாங்க ஒண்ணு மண்ணா இருக்கோன்றாங்க.
ம்
சோ மக்கள் அவர்களை நிராகரிக்கிறாங்க.
நினைக்கிறேன்.
அமைப்பு ரீதியாக திரட்டி கொண்டு வந்து ஆளை காட்டுறாங்க, பேர் ஐயாயிரம் பேர் திரண்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி. அது இல்ல விஷயம். மக்கள், உள்ளூர் மக்கள் அதை ஏற்கவில்லை. இதுதான் இங்க உள்ள யதார்த்தம்.
இதுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சிக்மகளூர் தொகுதியில அந்த இவங்க பாபா புதன்கிரி மேட்டரை பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்களா, இதற்கு எதிராக கிட்டத்தட்ட இருநூறு இயக்கங்கள் கிட்டத்தட்ட இருநூறு இயக்கங்கள் வந்து இதை எதிர்த்து போராடி இருக்காங்க. இந்த சங் பரிவார்களின் இந்த நோக்கத்தை எதிர்த்து போராடி இருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான நபர் அங்கு கொல்லப்பட்ட கௌரி லங்கேஷ். அப்ப அந்த விஷயத்தை நீங்க சீரியஸ்னஸ் புரிஞ்சுக்கோங்க. கௌரி லங்கேஷ் எதற்காக கொலை செய்யப்பட்டார்? அந்த அமைப்போட பேர் வந்து கர்நாடகா கோமு சௌகார்தா வேதிகை, கே கே எஸ் வி. வேணா சர்ச் பண்ணி பாத்துக்கோங்க. அதுல வந்து உறுப்பினராக இருந்தவர் நம்ம கௌரி லங்கேஷ் ஆர்எஸ்எஸ் சங்கி பரிவார்களால் கொலை செய்யப்பட்ட கௌரி லங்கேஷ் அதுல உறுப்பினர் இருந்திருக்காரு. அப்போ இதனோட சீரியஸ்னஸ் நம்ம புரிஞ்சுக்கலாம். thiruparankundram அப்படிங்கிறது ஒரு சும்மா சாதாரணமான மேட்டர் இல்ல. thiruparankundram பின்னாடி ஒரு பெரிய அஜெண்டா இருக்கு. அந்த அஜெண்டால சீமானோட ரோல் ஒரு பெரிய ரோல் இருக்குது, எச் ராஜாவோட ரோல் பெரிய ரோல் இருக்குது.
ஆமாம், ரோடு போட்டு கொடுக்குற வேலை. அந்த வேலைங்கிறது என்னன்னா, பார்ப்பனியம் மீண்டும் மேலாதிக்கம் செய்வதற்கு நாம வழியெல்லாம் அடைச்சி வச்சுட்டோம், பாதையெல்லாம் அகற்றிட்டோம்.
ம்
இப்போ புதுசா பாதை போட்டு அது மேல உருண்டுட்டு வரா அப்படி சீமான் எட்டி உதைச்சு அதுக்கு தான் மரியாதை கொடுக்காதீங்கன்னாரு.
ம்
நான் ஒரு பொது நாகரிகம் கருதி மரியாதை கொடுத்துட்டு இருக்கிறேன்.
இல்ல, இன்றைக்கு வந்து இவர்கள் இவர்கள் முக்கிய பிரச்சனையாக பேசிட்டு இருக்கிறது ஆஹ் என்ன சொல்றது, ஆடு ஆடு கோழி இந்த மாதிரி கறி சமைத்தல் தான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா, எங்க ஊருக்கு வா, திருநெல்வேலிக்கு வா, இல்ல மதுரைக்கு வா, இதே சங் பரிவார் வந்து கோயில் கொடையில வந்து தலை அறுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எந்த தலை போகுதுன்னு பார்ப்போம்.
ஒண்ணு இல்லைங்க, ஆட்டு தயிர் சொல்றீங்க, ஆடு கோழி வெட்ட தடைன்னு ஜெயலலிதா சொன்ன உடனே BJP ஆரவாரமா ஆதரிச்சுது.
ஆட்டு தலையை சொன்னேன் ஆரம்பிச்சது.
H raja கடந்து டான்ஸ் ஆடினா அப்படி ஏ சூப்பர் இந்திராஜ்யம் வந்துருச்சுன்னாங்க.
ஆமா, ஆனா மக்களே செருப்பால அடிச்சாங்க,
ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டணி வந்தாங்க, மக்களும் கூட்டணி சேர்ந்தாங்க, அவங்கள விரட்டி அடிச்சுட்டாங்க.
விரட்டி அடிச்சிட்டாங்க.
ஸோ இந்த பருப்பெல்லாம் இங்க வேகாது.
இங்க வேவாது.
எல் கணேசன் சொன்ன ஒரு வார்த்தை இருக்குது, எல்லா மாநிலத்திலையும் நாங்க வந்து அந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்து மேலே போனோம், அந்த ரன்வே இருக்கு இல்லையா, ரன்வேல தான் இருந்தோம், அதுல இருந்து அங்க வந்து நாங்க மேலே போனோம்.
ம் ம் படம் பிளைட் ஏறிடுச்சு, பறக்குது. ஆ ஆ
ஆமா, அப்படி போனோம். ஆனா எங்களுக்கு தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனை அப்படின்னா, நாங்க பாதாளத்துல இருந்தோன்றாங்க.
பாதாளத்துல இருந்து இப்ப ரன்வேக்கு வந்து
நாங்க ஆமா, இப்ப நம்பர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு போவோம், ஜீரோ இருக்கும், இந்த பக்கம் மைனஸ்ல மைனஸ் ஒன்னு மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் நாலுன்னு போவோம்.
ம் ம் ம்
அவர் என்ன சொல்றாரு எல் கணேசன், தமிழ்நாட்டுல நாங்க மைனஸ்ல இருந்தோம், மைனஸ்ல இருந்து இப்பதான் ஜீரோவுக்கு வந்திருக்கிறோம், இனிதான் ஒன்னு ரெண்டு மூணுன்னு மேல டேக் ஆஃப் ஆகணும் அப்படின்னு சொன்னார்.
ம் வந்திருக்கோம். ஆ
அந்த ஜீரோல இருந்ததுக்கும் அதுக்கு கீழே மைனஸ்ல இருந்ததுக்கும் என்ன காரணம்ன்றத அவர் வந்து ஒரு பேட்டியில சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இங்க பார்ப்பன எதிர்ப்புன்னு ஒண்ணு பெரியார் உருவாக்கி வச்சிருந்தார், இங்க வந்து சமஸ்கிருத ஆதிக்க எதிர்ப்புன்னு ஒண்ணு உருவாக்கி வச்சிருந்தாங்க, வடவர் ஆதிக்க எதிர்ப்புன்னு ஒண்ணு இங்க இருந்தது, பார்ப்பன சனாதன எதிர்ப்புன்னு ஒண்ணு இருந்தது.
வச்சிருக்காரு. ம் ம் சரி.
இதன் காரணமாக மக்கள் எங்களை ஏற்க தயங்கினார்கள்.
ம் இதை மடைமாற்ற நாங்கள் சீமானை இப்போது இறக்கி விட்டுருக்கிறோம்.
இறக்கி விட்டுருக்கிறோம்.
மொழி வாரியாக இவங்க ஒடுக்குறாங்கன்னு வேற பக்கம் திருப்பி விட்டுருக்கோம். இன வாரியாக இவங்க பிரச்சனை பண்றாங்கன்னு வேற பக்கம் திருப்பி விட்டுருக்கோம். இந்த திருப்பி விட்டு டிவைட் பண்ணி நான் இனி வந்து தமிழர்னு நாங்க வைக்க மாட்டோம். இப்போ ஃபர்ஸ்ட் தமிழனாக இருப்போம், அடுத்து நாடார்னு பிரிப்போம், தேவர்னு பிரிப்போம், கவுண்டர்னு பிரிப்போம், முதலியார்னு பிரிப்போம், எல்லா பக்கமும் பிரிச்சு அதுக்கப்புறம் நம்ம இந்துக்களாக ஒன்றிணைவோம், ஒன்னா வருவோம்.
ம். ஆமா, அதுதான் நாங்க முதல்ல சொன்னோம். இந்த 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 முருகனை காப்பாத்துறேன் கடவுளை காப்பாத்துறேன்னு ஏற்கனவே விஜய் சேதுபதி சொன்னாரு. கடவுளே காப்பாத்துன்னு சொல்றவன நம்பு, கடவுளை காப்பாத்துறேன்னு சொல்றவன நம்பாத, அவன் ஏமாத்துறான்.
ம்
ஏன்னா கடவுள் தான் நம்மளை காப்பாத்தணும். அது ஆமா, ம்,
ஆமா, மறுபடியும் சொல்றோம், உனக்கு அவ்வளவு தெம்பு இருந்தா, அவ்வளவு துப்பு இருந்தா வா, திருநெல்வேலிக்கு வா, மதுரைக்கு வா, எங்கெல்லாம் கோயில் கடை நடக்குதோ அங்கெல்லாம் வந்து இங்க ஆடு வெட்டக்கூடாது, கோழி வெட்டக்கூடாது அப்படின்னு வா, யார் எதை வெட்டுறான்னு பாரு, நீ சாப்பிட்டுட்டு போவ.
அவ்வளவுதான். கறி சாப்பிட்டு போவேன், அதை சொல்றோம்.
ம் அதைத்தான் சொல்லுவோம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.